Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் வந்துட்டு தேடுறாரு. ஆனால் ரூமுக்குள்ளே வந்து காவேரி லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க, அதை பார்க்கல. அவர் என்ன பண்ணுறாரு, நின்றுட்டு இருக்காரு, காவேரியை ரூமில் காணுமேனு. அப்போது வந்து தாத்தா வந்து சொல்கிறாரு, காவேரியை இன்னுமே காணவே இல்லை, எங்கடா அப்படின்னோடனே, எங்கேயாவது கோயிலுக்கு போயிருப்பா, அவள் எப்போதுமே மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கு போவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னடா சொல்கிற நீ, எங்கேயாவது போய் எங்கேயாவது கோயிலுக்கோ இல்லை எங்கே போயிருந்தாலும் கூட்டு வா போ அப்படின்னோடனே இவர் போயிட்டு விஜய்க்கு வந்துட்டு மனசுக்குள்ளே ஒரு உறுத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா நைட்டு வந்து சண்டை போட்டார்ல, அது நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி ஒரு வேளை அந்த கோவத்தால் ஏதாவது பண்ணிட்டாளா என்னன்னு தெரிலையேன்ட்டு இப்போ போய் வெளியிலலாம் போய் தேடுறாரு. காவேரி ஃபோட்டோவை காட்டி வெளியில் உள்ளவங்க அந்த ஏரியாவில் அந்த பக்கமெல்லாம் காட்டுறாரு, கேட்குறாரு. அப்புறம் நேராக அவங்க எப்போதும் வழக்கமாக போகிற கோயிலுக்கு போகிறாரு. அந்த கோயில்லையும் போய் பார்க்குறாரு, கோயில்லையும் இல்லை. ரொம்ப மனசு டல்லாயிடுறாரு, என்னன்னே தெரில, எங்கே போனானே தெரிலையே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே தாத்தா கிட்ட வந்து காவேரி வந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாரு. என்னடா நீ தானடா காவேரியை கூப்பிட போனேன் அப்படின்னோடனே, எங்கே பார்த்தாலும் கேட்டு பார்த்துட்டேன், நம்ம ஏரியா ஃபுல்லாகவும் தேடி பார்த்துட்டேன், கோயில்லையும் காணும், எங்கேனே தெரில, நான் வேற நைட்டு கொஞ்சம் ஓவராக திட்டிட்டேன் அப்படின்னோடனே, ஏன்டா இப்படி இருக்க, என்னடா என்ன பிரச்சனை, நைட்டு எதுக்குடா சண்டை போட்டேன்னொன்னே, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் அவள் தானே காரணம், அதனால் கோவத்தை அவள் மேலே காட்டினேன், அவளும் கொஞ்சம் கோவமாக இருந்தா, நீ போகிறாந்தா வீட்டை விட்டு போவான்னு கேட்டால் போகிறாந்தா போன்னு சொல்லிட்டேன் தாத்தா அப்படின்னோடனே, ஐயோ என்னடா என்ன அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காளான்னு கேட்கலாமான்னா, அவள் அங்கே இருந்தாக்கா பிரச்சனையே இல்லையே, போய் கூட்டு வந்துடலாம், அவளே கோவம் குறைஞ்சி வந்துட போகிறா, சரி நீ போயிட்டு ரூமில் போயிட்டு துணியெல்லாம் இருக்கான்னு போய் பாரு அப்படின்னோடனே போயிட்டு மேலே போய் பார்க்குறாரு. அங்கங்கே பார்த்துட்டு இப்படி திரும்புகிறாரு. ஒரு புக்கில் வந்துட்டு எழுதிட்டு அந்த பேப்பரை அப்படியே புக்கை மேலே வச்சுருக்காங்க. அந்த பே லெட்டரை எடுத்து படிக்கிறாரு. படிக்கும்போது பார்த்தாக்கா அதில் வந்து நான் போகிறேன், இனிமேல் உங்களுக்கு தொல்லை இருக்காது, எட்டு மாதம் கழித்து பிரியறதை நான் இப்போவே பிரிஞ்சிட்றேன், இந்த பிரச்சனையில் பிரிஞ்சிட்டாக்கா யாருக்கும் சந்தேகம் வராது, நான் எங்கேயோ போகிறேன், நீங்கள் இது வரைக்கும் எனக்கு பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, என்னை தேட மா தேட மாட்டீங்கன்னு தெரியும், ஆனால் தேட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதியிருக்காங்க. எங்கே போகிறேன் என்னெல்லாம் அதில் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி வந்துட்டு இவ்வளோ நாளைக்கு நீங்கள் பண்ண உதவிக்கெல்லாம் ரொம்ப நன்றி, நம்ம வந்து பிரிஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதில் லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க. அப்படியே இவர் வந்து நினச்சி பார்க்குறாரு, ஐயோ நைட்டு வேறு கோவத்தில் இது மாதிரி நம்ம போன்னு சொன்னோன்னா இந்த முடிவை எடுத்துட்டாளேன்ட்டு அந்த லெட்டரை படிச்சுட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாரு விஜய். என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரில அவருக்கு. இதை தாத்தா கிட்ட போய் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் அந்த லெட்டரில் அவங்க எழுதியிருக்காங்க, உங்கள் இடங்க உங்கள் இடத்துல இருந்து உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க இடத்துல இருந்து பார்த்தாங்க நான் பண்ணது தப்புன்னு தான் தோணுது, ஆனால் யாருமே என் இடத்துல இருந்து யோசிக்கவே இல்லை, நீங்களும் சரி தாத்தாவும் சரி, அதை நான் என்னோடய இடத்துல இருந்து யோசிக்கல யாரும், நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்த்துட்டேன் கேட்கல, இப்போ நான் போகிறதுனால கண்டிப்பாக ராகினி இந்த வீட்டுக்கு வரமாட்டா, ஏன்னா நான் இல்லாத வீட்டில் அவள் வரமாட்டா, என்ன பழிவாங்க தான் அவள் கல்யாணம் பண்ணிட்டு வரணும்னு இருக்கா, நான் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க வரமாட்டா, உங்களுக்கும் பசு பசுபதியால் எந்த பிரச்சனையும் இருக்காது, அதனால் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி இவங்க லெட்டர் எழுதி வச்சுட்டாங்க. விஜய் அதிர்ச்சியில் நிற்கிறார், இன்னும் தாத்தா கிட்ட சொல்லலை, லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லலை. இந்த பக்கம் பார்த்தா பசுபதி வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்து வீட்டுக்கு வராரு. அங்கே என்னன்னாக்கா ராகினி வந்துட்டு விடுங்கப்பா, கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். அந்த காவேரி பணக்கார வீட்டில் இருக்கிறதுனால தான் அந்த துமுறில் ஓவராக ஆடுறா. முதல்ல விஜய்க்கும் அவளுக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணணும். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவள் அடங்கிடுவா. அவள் பணக்கார இடத்துல அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறதுனால தான் அவள் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் போடுறா. ஏற்கனவே அவளுக்கு துமுறு அதிகம், இப்போ இன்னும் கொஞ்சம் துமுறு அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி பசுபதிக்கிட்ட வந்து ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பசுபதி சொல்கிறாரு, இந்த சில்லுவண்டு வந்து என்னை உள்ளே லாக்கப்பில் வச்சிருச்சு, இவளை வந்து சும்மா விடக்கூடாது, இவளையும் விஜையும் பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்ம அஜயும் அவங்க அப்பாவும் போயிட்டு கல்யாண பே பேச்சை பேசுகிறதுக்காக போயிருக்காங்க. இவங்க ஆறுதல் சொல்ல சொல்ல பசுபதி டென்ஷன் ஆகுறாரு. இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டு காவேரியை வீட்டுக்குள்ளே தானே வச்சுருக்கீங்க, இங்கே என்ன சமாதானம் பண்ணுறதுக்கு என்னத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி டென்ஷனாக பேசுகிறாரு. ஆனால் பசுபதியோட பொண்டாட்டி வந்து எப்படியோ பொண்ணோட கல்யாணம் நடக்கணும்னு கொஞ்சம் அமைதியாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சரி, இப்போ என்ன விஷயமா இப்போ வந்திருக்கீங்கன்னா கல்யாண விஷயமா தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அஜயும் அஜயோட அப்பாவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதோட இப்போ பசுபதி போய் நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன்ட்டு உள்ளே போயிட்டார். ராகினி வந்து அவங்க அம்மா கூட டீ போட போயிருக்காங்க. ராகினி வந்து டீ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு உள்ளே போயிருக்காங்க. இப்போ இதோட இருக்குது. இப்போ வந்து பசுபதி பேசுகிறத பார்த்தாக்கா இவருக்கு வந்து அஜயோட அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் ஆகுது. அவரும் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தானே. இருந்தாலும் பணக்கார இடத்துல வந்து எப்படியாவது நம்ம பையனை உள்ளே தள்ளிடணும்னு அவர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பசுபதி என்னன்னா காவேரியை பழி வாங்குறதுலே நிற்கிறாரு. ராகினியும் காவேரியை பழி வாங்குறதுக்கே நிற்கிறாங்களே தவிர ஒரு கல்யாணத்தில் ஒரு இதாக பேசலை. ராகினியை எப்படி பழி வாங்கலான்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இதோட பார்க்கலாம், பசுபதி வந்து கல்யாணம் இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்ல போகிறாரா வேணான்னு சொல்ல போகிறாரா தெரில. இந்த பக்கம் என்னன்னாக்கா அஜய் அஜயோட அப்பா வந்துட்டு ஒரே குழப்பத்திலே இருக்கார். இவர் திடீர்னு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிலையேன்னு இவர் இந்த குழப்பத்திலே இவங்க இருக்காங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க நம்ம மகாநதி. இப்போ பேர் அதிர்ச்சியில் நிற்கிறாரு நம்ம விஜய். லெட்டரை பார்த்துட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாரு. இப்போ எங்கே கண்டு தேடுவார் என்னன்னு தெரில. இதோட முடிச்சிட்டாங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. இவர் ஃபோன் பண்ணி விஜய் ஃபோன் பண்ணி நிவின்கிட்ட ஃபோன் பண்ணுறாரு, உங்களை பார்க்க முடியுமா அப்படின்ட்டு. நான் ஆஃபீஸ்க்கு வரவா உங்களை பார்க்குறதுக்குன்னு நிவின் கேட்குறாரு. வேணாம் வேணாம், நீங்கள் இருக்கிற இடத்த சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாரு. இப்போ நிவினை போய் மீட் பண்ணுறாரு நம்ம விஜய். அங்கே போய் என்ன பேசுவார் ஏது பேசுவாருன்னு தெரில. அதுக்கப்புறம் தான் நிவினுக்கே தெரியும் காவேரி காணா போனது. பார்க்கலாம் என்ன பேச போகிறாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க மகாநதி. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காவேரி எடுத்த முடிவு கரெக்டாக தப்பாங்கிறதையும் சொல்லுங்கள். ஓகேங்க, நன்றிங்க.